வணக்கம் மக்களே, கொய்யாப்பழமும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளும். உங்களுக்கு கொய்யாப்பழத்துடைய ஒரு சிறப்பான மருத்துவ குணம் பத்தி தெரியுமா? அது என்னன்னு தானே கேட்குறீங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவு இந்த கொய்யாப்பழம் மக்களே. அதாவது சர்க்கரை நோயாளிகள் இந்த கொய்யாப்பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கொய்யாப்பழத்துல நார் சத்தும் சர்க்கரை சத்தும் ரொம்பவே குறைவான அளவில் இருக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் வேண்டி விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த கொய்யாப்பழம் சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளிகளுடைய ரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை நோய் குறைக்கப்படும். ஸோ அப்படிப்பட்ட சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த கொய்யாப்பழத்துல எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு, மேலும் என்னென்ன நோய்களை கொய்யாப்பழம் குணப்படுத்துது, கொய்யாப்பழத்துடைய மகத்துவங்கள் என்ன, வாங்க விரிவாக பார்த்தலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய சத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா 4 மடங்கு அதிகம்னு சொல்றாங்க. விட்டமின் சி சத்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோட ஏதாவது கிருமிகள் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த கிருமிகள்லாம் நம்ம உடலை தாக்காம நம்மளுடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கக்கூடியது இந்த விட்டமின் சி சத்து தான். ஆரஞ்சு பழத்தை விட 4 மடங்கு அதிகமாகவே இது கொய்யாப்பழத்துல இருக்கு. கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய காப்பர் சத்து ஹார்மோன்கள் நம்ம உடலை சரியான அளவில் சுரப்பதற்கும் ஹார்மோன்கள் சரியான அளவில் செயல்படுவதற்கும் வெகுவாக உதவுகிறது. நாளமில்லா சுரப்பிகளுடைய செயல்பாட்டிற்கு, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தைராய்டு சுரப்பியுடைய செயல்பாட்டிற்கு கொய்யாப்பழம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் உதவிகரமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புற்றுநோய் அபாயத்தை கொய்யாப்பழம் வெகுவாக குறைக்கிறது மக்களே. கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்தும் லைகோபினும் திசுக்களை பாதுகாப்பதால புற்றுநோய் தாக்கக்கூடிய அபாயம் நமக்கு வெகுவாக குறைகின்றது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவு இந்த கொய்யாப்பழம் தான். நார் சத்தும் குறைந்த சர்க்கரை அளவும் இந்த கொய்யாப்பழத்தில் இருக்கிறதால இந்த கொய்யாப்பழத்தை சர்க்கரை நோயாளிகள் வேண்டி விரும்பி எடுத்துக்கலாம். எந்த விதமான கவலையும் இல்லை. கொய்யாப்பழத்தை சாப்பிட்டா சர்க்கரை நோயாளிகள்லாம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிருமோ அப்படின்னு பயப்படுவாங்க சில பேரெல்லாம். ஸோ அப்படி கிடையாது மக்களே. கொய்யாப்பழத்தில் குறைந்த அளவு தான் சர்க்கரை இருக்கு. இது நார் சத்தும் குறைந்த அளவு கொண்டு இருக்கிறதால கண்டிப்பாக ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்றதுக்கும் சர்க்கரை நோயை நாளடைவில் குணப்படுத்துறதுக்கும் கொய்யாப்பழம் உங்களுக்கு சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். கண் பார்வை சிறப்பாக தெரிகிறதுக்கு நீங்க கொய்யாப்பழத்தை சாப்பிடலாம். இந்த கொய்யாப்பழத்தில் ஃபோலிக் ஆசிட், விட்டமின் B9 இருக்கிறதால கர்ப்பிணி பெண்களுக்கு கொய்யாப்பழம் சாப்பிட்றதுக்கு அறிவுறுத்தலாம். இது குழந்தையினுடைய நரம்பு மண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நன்கு பாதுகாப்பளிக்கும், நன்கு பாதுகாப்பும். குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிறவி குறைபாடும் இல்லாமல் பிறக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கக்கூடியது இந்த கொய்யாப்பழம் மக்களே. ரத்த உற்பத்தியும் உங்க உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் கூட்டி தரும். கொய்யாப்பழம் நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் உங்களுடைய நரம்புகளையும் தசைகளையும் தளர்த்தி விடுவதால உங்களுக்கு மனசோர்வு குறையும். ஸோ ஸ்ட்ரெஸ், டென்ஷன் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. தனியாக நீங்கள் அதுக்கு ஓய்வு எடுக்கணும்னு கிடையாது. கொய்யாப்பழங்களை சாப்பிட்டாலே உங்களுடைய தசை, உங்களுடைய நரம்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்விலிருந்து குறையும். கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய நியாசின் எனப்படும் விட்டமின் B3 பீடாக்சின் எனப்படும் விட்டமின் B6 மூளைக்கு ரத்த ஓட்டம் நன்கு செல்ல உதவிகரமாக இருக்கும். மூளை சோர்வின்றி இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து, விட்டமின் ஏ சத்து மற்றும் லைகோபின், கரோட்டின் போன்றவை சரும சுருக்கங்களை நீக்குவதால முதுமை தோற்றம் நமக்கு தள்ளி போகும். ஸோ நம்மள பல பேரும் இளமை தோற்றத்தோடு இருக்கணும்னு எப்பவுமே நினைப்போம். அப்படி நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க இந்த கொய்யாப்பழத்தை சாப்பிடலாம். கொய்யாப்பழத்தை சாப்பிடும் போது உங்களுடைய சரும சுருக்கங்கள்லாம் நீங்குவதோட உங்களுக்கு ரொம்பவே வயசான அளவு உங்களுடைய முகம் இளமை தோற்றத்தோட இருக்கும். உங்களுடைய முதுமை தோற்றத்தை தள்ளி போடும். கொய்யா கழிவுப் பொருள்களை நீக்கி குடல் வந்து சுத்தமாக வைக்கும். எந்த ஒரு பழத்தையுமே நீங்க பழமாக சாப்பிடுறது நல்லது. காயோ பழமோ நீங்க சமைக்கக்கூடிய பொருளோ அல்லது அதை எல்லாமே நீங்க நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தணும். வெள்ளை, சிகப்பு அப்படின்னு இரு வகை கொய்யா பழங்களும் இருக்கு. இந்த ரெண்டு வகை கொய்யா பழங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்தது தான். ஸோ நீங்க கொய்யா பழங்களை சாப்பிடுங்க. கொய்யா பழத்துடைய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக்குறீங்க. நன்றி மக்களே.